Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி மூணுல ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். எக்ஸ் கூட்டல் ரெண்டு, எக்ஸ் மைனஸ் ஒன்று மற்றும் எக்ஸ் மைனஸ் மூணு ஆகிய பக்க அளவுகள் கொண்ட கனச்செவ்வகத்தின் கன அளவை காண்க. இங்க மூணு அளவு கொடுத்துருக்காங்க. கொடுத்துக்கிட்டு கனச்செவ்வகத்தோட கன அளவை கேட்குறாங்க. சரிங்களா? முதல் கனச்செவ்வகத்தின் கன அளவு, அதோட ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கலாம். கனச்செவ்வகத்தின் கன அளவு is equal to L into B into H கன அலகு. இதுதான் ஃபார்முலா. இனி L B H இதோட மதிப்பு என்னன்னா, கனச்செவ்வகத்தை பொறுத்த வரைக்கும் மூணு அளவு கொடுத்துருப்பாங்க. எப்போவுமே ஃபர்ஸ்ட் அளவை எல்லுன்னு எடுத்துக்கணும், ரெண்டாவது அளவை பின்னு எடுத்துக்கணும், மூணாவது அளவை ஹெச்னு எடுத்துக்கணும். எல்லுனா நீளம், பினா அகலம், ஹெச்னா உயரம். இனி பிரதி இடலாமா? பாருங்க, முதல் எல், எல்லோட மதிப்பு எக்ஸ் கூட்டல் ரெண்டு இன்டூ அடுத்து பி, பியோட மதிப்பு என்னது? எக்ஸ் மைனஸ் ஒன்று. அப்புறவு ஹெச், ஹெச்சோட மதிப்பு எக்ஸ் மைனஸ் மூணு. இனி இங்க என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம்னா, இதுல மொத்தமா மூணு பிராக்கெட் இருக்கு. ஃபர்ஸ்ட் உறுப்பு மூணுலயும் சேமா இருக்கு, மூணுலயும் எக்ஸ் தான். ஆனா ரெண்டாவது உறுப்பு மூணுலயும் வேற வேற. அப்போ இந்த ஃபார்முலா. சரிங்களா? இப்ப பாருங்க, இங்கே மூணு பிராக்கெட் இருக்கு. ஃபர்ஸ்ட் உறுப்பு மூணுலயுமே எக்ஸ் தான் இருக்கு, சேமா இருக்கு. ஆனா ரெண்டாவது உறுப்பு மூணுலயும் வேற வேற. அதனால இந்த ஃபார்முலா. இனி எக்ஸோட மதிப்பு, ஏயோட மதிப்பு, பியோட மதிப்பு, சியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். ஃபார்முலாவை பாருங்க, இங்க மூணுலயுமே ஃபர்ஸ்ட் எக்ஸ் தான் இருக்கு, இங்கே மூணுல ஃபர்ஸ்ட் எக்ஸ் தான் இருக்கு. அப்ப எக்ஸோட மதிப்பு எக்ஸ் தான். இனி ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டை பார்க்கணும். இங்க லாஸ்ட் ஏ இருக்கு, இங்க லாஸ்ட் என்னது இருக்கு? ரெண்டு. ஏயோட மதிப்பு ரெண்டு. அடுத்து பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ரெண்டாவது பிராக்கெட் லாஸ்ட் பி இருக்கு, இங்க லாஸ்ட் மைனஸ் ஒன்னு. இனி சியோட மதிப்பு, அதுக்கு மூணாவது பிராக்கெட் லாஸ்ட் சி இருக்கு, இங்க லாஸ்ட் என்னது இருக்கு? மைனஸ் மூணு. மைனஸ்னா அந்த குறியீடை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இப்போ இது இப்படி இருக்கு, அதை இப்படி மாத்தி எழுதணும். சரிங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸ் இருக்கு, எக்ஸோட மதிப்பு எக்ஸ் தான். அடுத்து இங்க கியூப் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். இனி ஃபார்முலால பிளஸ் இருக்கு. அடுத்து ஏ, ஏயோட மதிப்பு ரெண்டு, பி, பியோட மதிப்பு மைனஸ் ஒன்னு, அடுத்து சி, சியோட மதிப்பு மைனஸ் மூணு. வெளியே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, எக்ஸோட மதிப்பு எக்ஸ் தான், அந்த ஸ்கொயர் அப்படியே எடுத்து எழுதிருங்க. கூட்டல் இங்க ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு ரெண்டு இன்டு பி, பியோட மதிப்பு மைனஸ் ஒன்னு, கூட்டல் அடுத்தும் பி, பியோட மதிப்பு மைனஸ் ஒன்னு, அப்புறம் சி இருக்கு, சியோட மதிப்பு மைனஸ் மூணு. இனி ஃபார்முலாயில பிளஸ், அடுத்தும் சி தான், சியோட மதிப்பு மைனஸ் மூணு. இனி ஏ, ஏயோட மதிப்பு ரெண்டு, அடுத்து வெளியே எக்ஸ் இருக்கு, எடுத்து எழுதிருங்க. இனி இந்த பிளஸ், அப்புறவு ஏ, ஏயோட மதிப்பு ரெண்டு இன்டூ பி, பியோட மதிப்பு மைனஸ் ஒன்று இன்டூ சி, சியோட மதிப்பு மைனஸ் மூணு. இனி இதை சுருக்கலாம், எக்ஸ் கியூப் அப்படியே வந்துடும். அடுத்து கூட்டல், இப்போ பாருங்க, இங்க ரெண்டுமே மைனஸா இருக்கு. அப்ப ரெண்டு மைனஸ்னா மைனஸ் போட்டுக்கிட்டு அந்த ரெண்டையும் கூட்டணும். ஒன்னையும் மூணையும் கூட்டினா நாலு, பாக்கி பிளஸ் ரெண்டு. முன்னாடி குறியீடு இல்லாட்டா பிளஸ் போட்டுக்கணும். சரிங்களா?
ஓகே, வெளியே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. அடுத்து கூட்டல். இனி இதை ரெண்டையும் பெருக்கலாம். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா ரெண்டு. இனி இதை ரெண்டையும் பெருக்கலாம். இங்கே ரெண்டுமே மைனஸ், ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ் ஆகிடும், ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துடும். அடுத்து ஒன்னையும் மூணையும் பெருக்குனா மூணு. இனி இங்கே ஒரு மைனஸ், அப்போ அப்படியே வந்துடும். மூ ரெண்டு ஆறு. வெளியே எக்ஸ் இருக்கு. இனி நம்ம இதை மூணையும் பெருக்கலாம். இங்கே ரெண்டு மைனஸ், ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ்ஸு. இனி நம்பரை பெருக்கலாம். ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா ரெண்டு, ரெண்டுக்கு கூட மூணை பெருக்குனா ஆறு. இனி எக்ஸ் கியூப். இங்கே ஒரு மைனஸ், கூட்டும் போது ஒரு மைனஸ்னா கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, நாலுல இருந்து ரெண்டை கழிச்சா ரெண்டு. பெரிய எண் நாலு, ரெண்டை விடைக்கு நாலு பெருசு, அதோட குறியீடு மைனஸ். வெளியே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. இனி இதை சால்வ் பண்ணலாம். இங்கே ரெண்டு மைனஸ், ரெண்டு மைனஸ்னா மைனஸ் போட்டுட்டு கூட்டுங்க. ரெண்டையும் ஆறையும் கூட்டினா எட்டு, பாக்கி ப்ளஸ் மூணு. ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். எட்டுல இருந்து மூணை கழிச்சா அஞ்சு. பெரிய எண் எட்டு, அதோட குறியீடு மைனஸ். அடுத்து வெளியே எக்ஸ் இருக்கு. லாஸ்ட்டு ப்ளஸ் ஆறு. இதுதான் இதோட ஆன்சர்.